யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் மானிப்பாய், தொல்புரம், பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெயலட்சுமி கணேஸ்வரன் அவர்கள் 12/9/2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் ஜெகநாதன் நாகரத்னம் தம்பதிகளின் அன்பு மகளும், ஆறுமுகம் தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், ஆறுமுகம் கணேஸ்வரன் கண்ணன் அவர்களின் அன்பு மனைவியும், ஹபர்தினி கணேஸ்வரன், லக்ஷன் கணேஸ்வரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சத்யபாமா பாமா, சிவகுமாரன் ரஞ்சன், சுந்தர குமார் ஹெரன், ஜெயக்குமார் குஹன், விஜயலட்சுமி விஜயா, ஜனகுமாரன் லவன் ஆகியோரது அன்பு சகோதரியும், ரத்ன சபாபதி, சிவகௌரி, மலரினி, கௌசல்யா, சிவேந்திரன், சாரதா, சரவணபவன், கமலாதேவி, சண்முகராஜா, மஞ்சு, மகேஸ்வரன், ராதிகா ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், ஷாயினி, மயூரன், சிவானி, பிரணவன், பிரேமசாய், விஸ்வன், கிரிசன், டிலானி, ஷாயிமா, விபூஷன், அஸ்வின், பிரவீன், ஷொனாலி, சிவேஷன், ஜனூஷன், ஆதிகீர்த்தனன், ஷௌமியா, மேதா, கோகுலன், சுகன்யா, தினேஷ், வினோஜா, புருஷோத், மெலனி, மானசி, மேனகா, மாதினி ஆகியோரின் அன்பு சித்தியும், மீனாட்சி, லக்ஷ்மி, ஜஹானா, ஸ்திலேயா, அசுரா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.